ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே எந்த சமையலுமே எந்த கறிக்கூட்டுமே பிறக்கும் போதே அது அதுக்குன்னு ஒரு சொந்த பேரோடி பறக்கிறது இல்லை. கேட்டில நம்மளா வாயில் வர பேரை அடிச்சு விட்டு இது தாண்டா அது சாப்பிடு அப்படின்னு சொல்லி நம்ம மாற்றி விடுறதா. இன்றைக்கி நான் அப்படி தான் இன்றைக்கி வாங்கின மீனில் நானே ஒரு கூட்டை கண்டுபிடிச்சி அதுக்கு நானே ஒரு பேர் வச்சுருக்கேன், மீன் தொகுப்புக்கு. அது செய்கிறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னா, மீனை வத்தல், வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, நல்ல மிளகு பொடி, கார்ன்ஃப்ளவர், உப்பு இவ்வளோத்தையும் போட்டு வரசி ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு அங்கே ஒதுக்கி வச்சுருங்க. சரி, அதுக்கப்புறம் இந்த சட்டியில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, வத்தல், நல்ல மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிங்க. அப்புறம் பல்லாரி, தக்காளி, பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி, இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டை அந்த எண்ணெய்க்குள்ளே ஊற்றி நல்லா கிண்டணும். நம்ம இந்த தக்காளி சட்னி மாதிரி தான் போட்டு கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லா கிண்டி பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் அதை சைடில் ஒதுக்கி வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருந்தோமே ஒரு பாறை மீன் துண்டு, அதை தூக்கி அழகாக போடணும். ரெண்டு துண்டு பல்காக போட்டிருக்கேன். சரியா? அப்புறம் அதை வந்து பின்னாடி முன்னாடியுமே மறிச்சு மறித்து உடையாமல் போட்டு போட்டு இந்த மசாலாலாம் மேலே ராவி ராவி வேக வைக்கணும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு வினிகர் கண்டிப்பாக ஊற்றணும். உப்பு பார்த்துடுங்க. சரி, அந்த கிரேவியில் வினிகர் கண்டிப்பாக ஊற்றுனா தான் இதுக்குன்னு ஒரு தனி டேஸ்ட் வரும். முக்கியமான ஒரு விஷயம், இஞ்சி சேர்க்கக்கூடாது, வெள்ளை பூண்டு மட்டும்தான் சேர்க்கணும். அதுக்கப்புறம் இறக்கும்போது கொஞ்சோண்டு கருவேப்பிலை மேலே தூவி வெள்ளை சோறில் தூக்கி அப்படி இந்த மீனுக்கு அ அரப்பு எல்லாத்தையும் வச்சு அப்படி வரசி தொண்டைக்குள்ளே இறக்கும்போது தொகுபுக்கு செம்மையாக இருக்கும்.